வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொது அறிவு வினாவிடை. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு. ஆப்ஷன் பி அமெரிக்க ஐக்கிய நாடு. அடுத்து இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள். ஆப்ஷன் ஏ எட்வின் ஹெட்யன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். அடுத்து இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னை டேஸ் ஆண்டில் தொடங்கப்பட்டது. ஆப்ஷன் பி 1688. அடுத்து கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார்? ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு 356. அடுத்து எந்த நாட்டில் இரு கட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ளது? Option A England. அடுத்து கீழ்கண்டவற்றுள் அடிப்படை உரிமைகளை அதன் சரியான உரிமைகளோடு முறையே பொருத்தவும். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. வாக்களிக்கும் உரிமை, அரசியல் உரிமை, சங்கம் அமைக்கும் உரிமை, சுதந்திர உரிமை, பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை, பண்பாட்டு உரிமை, குழந்தை தொழிலாளர், சுரண்டலுக்கு எதிரான உரிமை. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் இலக்கை அடையாத ஐந்தாண்டு திட்டங்கள். ஆப்ஷன் சி 2, 3 மற்றும் 4. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம், மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம், நான்காம் ஐந்தாண்டு திட்டம். அடுத்து இந்திய அரசு முதல் தொழிற்கொள்கையை அறிவித்த ஆண்டு. ஆப்ஷன் பி 1948ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி. அடுத்து இந்தியாவில் உள்ள வரிகள். ஆப்ஷன் சி மேலே குறிப்பிட்டுள்ள இரண்டும். 1 நேர்முக வரிகள், அடுத்து மறைமுக வரிகள். அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆப்ஷன் பி 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2017ஆம் ஆண்டு. அடுத்து சரியாக பொருந்தியுள்ள இணையை தேர்ந்தெடு. இதில் பார்த்தீங்கன்னா 1, 4 தான் சரி. ஜமீன்தாரி முறை, நிலச்சுவான்தார் முறை. 4 நில உடைமை முறை, நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல் பற்றியது.
ஆப்ஷன் டி 1 மற்றும் 4. அடுத்து பின்னலாடைகளை ஏற்றுமதி செய்யும் திருப்பூரின் வேறு பெயர். ஆப்ஷன் டி பின்னலாடைகளின் நகரம். அடுத்து 1945இல் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரசு பிரதிநிதி. ஆப்ஷன் ஏ வேவல் பிரபு. அடுத்து பொறுத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. மங்களூர் உடன்படிக்கை 1784, பாரிஸ் உடன்படிக்கை 1783, ஸ்ரீரங்கப்பட்டண உடன்படிக்கை 1794, அலகாபாத் உடன்படிக்கை 1765. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து பின்வருவனவற்றை பொறுத்துக. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற இடம் மற்றும் ஆண்டுகள். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டெல்லி 1932, லாகூர் 1893, அலகாபாத் 1888, சென்னை 1887. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து மூக்நாயக் இதழை அம்பேத்கர் எந்த மொழியில் வெளியிட்டார்? Option C Marathi. அடுத்து சந்திரிகையின் கதை யாரோடு தொடர்புடையது? Option C Bharathiyar. அடுத்து தாகூரின் மனைவி. Option C Mrinalini Devi. அடுத்து இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவியவர் யார்? ஆப்ஷன் ஏ கேப்டன் மோகன் சிங். அடுத்து தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை டேஸ் தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட திட்டமிட்டனர். ஆப்ஷன் பி சுதேசி தினம். அடுத்து கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? ஆப்ஷன் டி விலங்கு. அடுத்து என்பும் உரியர் பிறர்க்கு என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகின்றார்? ஆப்ஷன் சி அன்புடையார். அடுத்து பலகற்றும் கல்லார் அறிவிலாதவர் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகின்றார்? ஆப்ஷன் டி உலகியலோடு வாழாதவர்.
அடுத்து புத்தேன் உலக வாழ்க்கையை யார் உறுதியாக வாழ்வார் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? Option A Thiruvadanthar. அடுத்து பொருள் இல்லாரை எல்லாரும் எவ்வாறு கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? ஆப்ஷன் சி எள்ளுவர். அடுத்து ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதையும் அப்புலன்கள் விரும்புவனவற்றை எல்லாம் விட்டு விடுவதையும் எதற்குரிய இலக்கணமாக வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? ஆப்ஷன் சி துறவு. அடுத்து டேஸ் என்னும் தமிழ் இலக்கிய நூல் நடுகல் நடுவதற்கான வழிமுறைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கிறது. Option A Tolkappiyam. அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்யவும். 1 மற்றும் 2 சரி. சென்னை வாசிகள் சங்கம் 1852இல் நிறுவப்பட்டது. 2 தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழ் சுதேசிமித்திரன் 1891இல் தொடங்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை, 1 மற்றும் 2. அடுத்து கூற்று, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி. ரங்கையா. காரணம், தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பெற்ற தொடக்ககால அமைப்பு சென்னை மகாஜன சபையாகும். விடை ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் எனும் இரண்டும் சரி. அடுத்து 1806ஆம் ஆண்டு நடந்த வேலூர் புரட்சியின் பின்விளைவுகள் பற்றி கூறப்படும் பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அல்ல? ஆப்ஷன் டி புதிய இராணுவ விதிமுறைகள் தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டது. அடுத்து சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர்? Option D Ayothidasar. அடுத்து பொறுத்துக. பிரார்த்தனா சமாஜ் 1867, விதவை மறுமண சங்கம் 1861, புனே சர்வஜனிக் சபா 1870, தக்கான கல்விக் கழகம் 1884. ஆப்ஷன் சி தான் சரியான விடை.
அடுத்து இந்து சமய அறநிலையச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு டேஸ் ஆகும். ஆப்ஷன் சி 1926. அடுத்து பின்வருவனவற்றை பொருத்துக. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. உலக சமூக நீதி நாள் பிப்ரவரி 20, நியாயமான உலகமயமாக்கலுக்கான சமூக நீதி ஜூன் 10, பிலடெல்பியா பிரகடனம் ஆகஸ்ட் 2, சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ஏப்ரல் 11. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து பின்வருவனவற்றை கால வரிசைப்படி வரிசைப்படுத்தவும். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. 1 பிரம்ம சமாஜ், 2 பிரார்த்தன சமாஜ், 3 ஆரிய சமாஜ், 4 சாரதா சதன். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை சுரங்கங்களில், தொழிற்சாலைகளில் அல்லது பிற வேலைக்கு அமர்த்துவது சட்டத்திற்கு எதிரானது. இது மனித உரிமைகளின் எந்த வகையில் வருவது? ஆப்ஷன் சி சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அடுத்து கல்வி என்பது ஒரு நுகர்வு பண்டம், மூலதன பண்டம். விடை ஆப்ஷன் டி இரண்டும், நுகர்வு பண்டம், மூலதன பண்டம். அடுத்து கலைஞர் கருணாநிதி அவர்களின் 97வது பிறந்த தின விழாவின் போது தமிழ்நாடு அரசு டேஸ் உருவாக்குவதாக அறிவித்தது. ஆப்ஷன் ஏ சென்னையில் உயர்தர பல்நோக்கு மருத்துவமனை. அடுத்து பின்வரும் பிரிவில் எதில் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ பிரிவு 21A. அடுத்து தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம்? Option A Dharmapuri. அடுத்து தமிழ்நாட்டில் எத்தனை ஈர நிலங்கள் உள்ளன? ஆப்ஷன் ஏ 24,684. அடுத்து தமிழகத்தின் கனவு தமிழகத்தை டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் மாற்றுவதே எங்கள் பார்வை, அவை இவற்றை பாதிக்காமல். ஆப்ஷன் பி மகிழ்ச்சி, சுற்றுச்சூழல் மற்றும் மக்களின் வாழ்வாதாரம். அடுத்து ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு இது பயன்பட்டது. Option A Rory chert.
அடுத்து டேஸ் வம்சம் மம்லக் வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ அடிமை. அடிமை வம்சம் மம்லக் வம்சம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யார்? ஆப்ஷன் ஏ முதலாம் சந்திரகுப்தர். அடுத்து வெடிமருந்தை முதன் முதலில் கண்டுபிடித்த நாடு? ஆப்ஷன் சி சீனா. அடுத்து வசிஷ்டபுத்திர புலுமாயி என்பவர்? ஆப்ஷன் சி அரசர். அடுத்து டேஸ் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினார். ஆப்ஷன் சி பல்லவர்கள். பல்லவர்கள் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினார். அடுத்து சமய சார்பின்மை என்ற சொல் டேஸ் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. Option C Latin. Okay friends, இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.